ஹாய், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ஊருக்கு வந்திருக்கிறேங்க. சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. என்னடா வீடுன்னு சொல்லிட்டு ஏதோ குடோனுக்குள்ளே வரேன்னு பார்க்குறீங்களா? கடையில் செய்கிறாங்க. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்ல, அதான் பிரியாணி தான் ஸ்பெஷலுங்க எங்கள் வீட்டில். இவங்க எங்கள் அண்ணி, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, இவங்க எங்கள் ஆன்ட்டி, எல்லாரும் சேர்ந்து பிரியாணி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது எங்கள் பாப்பா. இங்க பாருங்க குட்டி தம்பி. எல்லாம் பிஸியா இருக்கிறதுனால போனை கொடுத்துட்றாங்க எல்லா பசங்க கிட்டயும். அவன் கேம் விளையாடிட்டு இருக்கான். என்ன கேம்டா விளையாடுற? பாம்பு கேம் விளையாடுறானா. இப்போதைக்கு பிரியாணி செய்யறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெடி பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கா அங்க பாருங்க ஒரு டபரா தெரியுது. அந்த டபரால தான் பிரியாணி இன்னைக்கு ரெடி ஆக போகுது. பிரியாணி ரெடி பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்க பாத்தீங்களா எங்க வீட்டு அடுப்பு இதுதாங்க.
கிரைண்டருக்கெல்லாம் அவசரம்.
கிரைண்டரை கல்ல அடுப்பா மாத்திட்டாங்க எங்க ஆன்ட்டி. எப்பெல்லாம் ட்ரை பண்றாங்க பாத்தீங்களா. ஒரு வழியா அடுப்பு பத்த வச்சாச்சு. குண்டான வைக்கிறேன். டபரா பாருங்க எவ்வளவு பெரிய டபரா. இங்க இதெல்லாம் ரெடி ஆகிறதுக்குள்ளே வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டாங்க. எத்தனை கிலோ ஆன்ட்டி அரிசி?
மூணு கிலோ.
மூணு கிலோ அரிசிக்கு மூணு கிலோ கறியாங்க.
ஆமாம், ஒரு கிலோ.
வெங்காயம் தக்காளி பாருங்க எவ்வளோ தூரம். வெங்காயம் ஒரு கிலோ, தக்காளி ஒரு கிலோவா?
ஆமாம்,
இவங்க இதெல்லாம் அரியத்துக்குள்ளே நான் போய் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இது கல் பற்ற வச்சுட்டு எங்க எண்ணெய் நெய் ஆ எல்லாம் ரெடியாக தான் இருக்கு. இதோ எண்ணெய் பாக்கெட்டு. ம் ஓகே ஓகே.
இதேதான். இங்கே இருப்பா.
ஆப்பா என்ன கவரை சேர்த்து போடுறீங்க?
வேண்டாம்.
எவ்வளோ டால்டா போடுறாங்க பாருங்க. அப்பா பாப்பா. ம் குண்டானே கருப்பாயிடுச்சு. அதுக்குள்ள பிரியாணி ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி. என்னங்க ஆண்டி?
ஏன்னாக்கா அந்த இது போடுறல இது.
ஆ அரை லிட்டர் எண்ணெயா?
அது போலாம், இரு பொறுமையா.
இரு இரு போடலாம், ஒன்றும் இல்லை. இவன் இவங்க பாருங்க, அவன் அதை கையில வச்சுன்னு அதை போடலாமான்னு கேட்டுனுக்குறான். பாட்டி சொல்லும் போது போடு, இப்ப வேணாம்.
என்னது என்னது
ஆ எண்ணெய் காஞ்சிடுச்சு காஞ்சிடுச்சு. அப்பா கீழே கொஞ்சம் மேல கொஞ்சம். எங்க ஒருத்தவங்க வாங்க, கரண்டி எடுத்து கிண்டுங்க. எங்க அக்கா எங்க போயிட்டாங்க? வெங்காயம் வெங்காயம் நவருப்பா இந்த பக்கம் வந்துருப்பா.
இன்னொருப்பா நவருப்பா வெங்காயம் போட போறோம்.
ஆ
தெரிக்குது.
தெரிக்கும், அதுக்குதான் நவுந்துரு.
இது அனல் அதிகமா இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு ஆயிடுச்சுங்க வேலை. எண்ணெய் ஊத்துனது தெரியல, பிரியாணி மசாலா போட்டது தெரியல, வெங்காயம் போட்டு வெங்காயமே வதங்க போகுது.
நேற்று கம்மி இரு.
என்ன வேணும் ஆண்டி?
ஒன்றும் வேண்டாம்.
அடுத்தது புதினாவும் கொத்தமல்லியும் போட்டாச்சு. இப்ப கொஞ்சம் பிரியாணி முடிஞ்சதும் கொஞ்சம் போடுவீங்களா?
போடு, இப்பயே போட்டு பிரியாணி முடியும் அதெல்லாம் போட்டுக்கலாம்.
இப்பயே போட்டுருவீங்க.
என்னதுடா?
இவன் இங்க பாருங்க, இவன் தொல்லை தாங்கல.
என்னது?
இந்த பக்கம் வாடா. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகா போட்டுட்டு இருக்காங்க. வெடிச்சிடாதுங்களா அப்படியே?
வெடிக்காது. அதனால தான் அதனால தான் ஃபஸ்ட்டு அந்த வெங்காயம் வதங்கின உடனே போடுறது, வெடிக்காது.
ஆ அப்படியா? கல் உப்பு போட்டாங்க, வெங்காயம் நல்லா வதங்குன்ட்டு. இங்க பாருங்க சிக்கன்.
யார் யார்
நாங்க இங்க வீடியோ எடுக்கிறதுக்குள்ள இங்க பாருங்க, எங்க வீட்டுக்காரம் எங்க அக்கா பையன்லாம் போய் கிணத்துல குளிச்சுட்டு வராங்க.
உடனே போட்டுருங்க.
அக்கா வேற வீடியோல வரணுன்றாங்க. அக்காவை சும்மா சும்மா வேலை வச்சுனே இருக்கிறீங்க இல்லக்கா?
நான் மிளகா தூள் போட போறேன்.
ஆ வெறும் மிளகாத்தூள் காரத்துக்கு,
ரெண்டு பாக்கெட்டு பிரியாணி மசாலா.
பிரியாணி மசாலா ஒரு பேக்கெட் நூறு கிராம் ஆண்டி,
ஆமாம், நூறு கிராம்ல பத்து ரூபா பாக்கெட்டு.
பத்து ரூபா பேக்கெட்டுங்களா?
இஞ்சி பூண்டு
நான் செய்ய
ம் இப்ப பாருங்க, இவர் வந்து சும்மா கிண்டி இவர் செய்யறாராம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் அளவெல்லாம் தெரியலங்க,
இரநூறு கிராம், இரநூறு மூணு கிலோவுக்கு இரநூறு கிராம்.
இவருக்கு தாங்க, இவங்களுக்கு தாங்க தெரியும். எவ்வளோ ஆண்டி? இரநூறு கிராமுங்களா?
ஆ, இஞ்சி இரநூறு கிராமா, பூண்டு ஒரு நூறு கிராம்.
இஞ்சி இரநூறு கிராமா, பூண்டு இரநூறு கிராமா.
டப்பால இருக்கிறதையும் தொடச்சி ஊற்றிக்கணும். அப்பதான் அந்த இரநூறு கிராம் கரெக்டாக வரும். இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்துடும். நீ விடுற அடி பிடிச்சிக்க போகுது. தேஜஸ், கிணத்துல குளிச்சியா? முதல் நாள் பயந்தான். ஆ ஆ.
சிக்கன் போடுறாங்க.
அப்பா தக்காளி
தக்காளி போடணும். இந்த போட்டது தான் போடணும்.
இங்க வைக்கணும்டா.
அப்படிங்களா? எங்கன்னா சுட்டுக்க போறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
பாக்குறேன்டா. இப்போ வதக்கணும்.
இப்போ ஒரு வதக்கு வதக்குறாங்க
துணி துணி
துணி. நாங்க காயிலாங்கடைய ஹோட்டல் கடையா மாத்திட்டோம் பாத்தீங்களா?
அப்படியே நாலு கப் எடுத்துருவாங்க, போட்டு வெளில சுட்டுலாம்.
ம் தக்காளி போட போறாங்க.
தக்காளி போடுங்க.
தக்காளி போட்டு இங்க பாருங்க, இவங்க ஒரு பக்கம் பண்றாங்கன்னா இங்க பாருங்க இவனுங்க ஒரு பக்கம் பண்றாங்க டார்ச்சர். ஏய் வச்சுட்டு போங்கடா. இல்ல நீங்களா போங்க போங்க, போய் விளையாடுங்க போங்க. முகேஷ் போப்பா, போய் விளையாடுங்க போங்க போங்க.
அம்மானால முடியாது, ஐயானால முடியாது.
பார்க்கவே பாத்தீங்களா என்ன கலர்ஃபுல்லா இருக்கு. நம்ம சிலிண்டர்ல செஞ்சா அடி பிடிக்குதுன்னு ஸ்லோ பண்ணுவோம். இங்க பாருங்க, இதுல அடி பிடிக்குதுன்னு விரவு எடுத்துடுறாங்க. அவ காட்ட வேணாம்.
செய் செய்யறவங்கள காமிங்க, செய்யறவங்கள காமிங்க.
ஆஹ் காமிச்சிட்டோம்.
அங்க சு அங்க ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்களே, அவங்க சும்மா
அவங்கதான் பாவம் எல்லாம் அரைஞ்சு கொடுத்தாங்களே.
ஆ எதுவுமே செய்ய எதுவும் செய்ய மாட்டேன்றாங்க.
ஆ தயிர் எவ்வளோ ஆண்டி? அரை லிட்டரு தயிர்.
அரை லிட்டர்.
இப்போ முடிஞ்சிச்சு. தண்ணி ஊத்துறாங்க, ஒரு கொதி வரட்டும்ட்டு. லாஸ்ட் மினிட்ல வந்துட்டு இவன் என்னவோ இவன் தான் செய்யற மாதிரி ஒரு அலப்பறை கொடுக்குறாங்க. அவன் ஒன்றும் பண்ணல. ஆ இந்த சொல்லுவாங்களே லாஸ்டா வந்துட்டு நான் தான் எல்லாம் செஞ்சேன்ற பேர் எடுத்துப்பாங்களே, அவன் தாங்க இவன். அவனே தாங்க. ஆ ஒரு கிண்டு கிண்டுங்க. ஆ கிண்டியாச்சு.
இப்ப மூடி போட்டுருவாங்க.
ஆ இப்போ திரும்ப உப்பு போடுவீங்களா? திரும்ப உப்பு டேஸ்ட் பார்க்குறாங்க.
இருங்க, உங்களுக்கு
யாருக்குங்க? எங்களுக்கெல்லாம் வேணாங்க.
யூடியூபர் இருக்குங்க,
இல்லை வேணாம் வேணாம். ஓ யூடியூபர் உங்களுக்கு கொடுக்குறானா? மூஞ்ச பாரு, ஆளை பாரு.
உங்க சப்ஸ்கிரைபருக்குலாம் கொடுக்குறோங்க.
தேவையான அளவு உப்பு போட்டாச்சு.
ரெண்டு.
இப்போ மூடி வைக்கணும். அதான் இருக்கு பாருங்க தட்டு ஆண்டி. கையெடுத்துருப்பா.
இப்ப தம் போடுவாங்க.
தம்மெல்லாம் அடிக்கிற பழக்கம் இல்லடா.
அந்த தம் இல்ல,
ம் இப்போ ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ கொதி வரப்போகுது. எலுமிச்சம்பழம் ஊத்துறாங்க. ரெண்டு எலுமிச்சம்பழம்.
புளிஞ்சி இங்க இருக்கு.
ஆ மூணு கிலோ அரிசி மூணு கிலோ சிக்கனுக்கு ரெண்டே ரெண்டு எலுமிச்சம்பழம் தான். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆஹா, செம்மையா இருக்கு.
அப்பா பிரியாணி வாசனை செம்மையா இருக்குங்க.
உங்களுக்கும் காமிக்கிறேன், எடுத்துக்கோங்க எல்லாரும்.
இந்த பக்கம் வந்துருங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிளறு கிளறிட்டு அரிசி போட வேண்டியதுதான். சிக்கன் வந்துச்சான்னு பாக்குறாங்க.
டேய், ஆ பாரு, கையிலே எடுத்துன்னு கையிலே எடுத்துன்னு வரேன்.
பா சூடு வச்சுப்பா வையே தேஜஸ்.
எப்படி இருக்கு அவா சொல்லுங்க.
உப்புலாம் கரெக்டாக இருக்கா ஆண்டி?
இப்ப ரைஸ் போடுறாங்க, எல்லாரும் பாருங்க.
இப்போ அவ்வளோதான். அரிசி போட்டுட்டு அதுக்குள்ளே அங்கே ஒருத்தவங்க பாருங்க இலை கட் பண்ணின்னு வராங்க தம் கட்டுறதுக்கான்.
ரை இங்க பாருங்க, இங்க பாருங்க, ரைஸ் போடுறாங்க.
பொறுமையாக்கா
அப்படியே போட
உங்களுக்கு ஒரு சிக்கன் எடுத்து கொடுக்குறானா.
பெருசாகும்.
எல்லாரும் சாப்பிட்ட மாதிரி நினச்சிக்கோங்க. ரெடியானது திரும்ப கொடுக்குறேன்.
பாய். ரெடி ஆனதுக்கு அப்புறம் பாப்பீங்க.
என்னடா சொல்றா
ரெடி ஆனதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் இதை பாப்பீங்க.
பார்த்தீங்களா? இடம் எப்படி இருக்குன்னு முக்கியம் இல்லை, நம்மளுக்கு சோறு தான் முக்கியம்.
வயிற்றுக்கு சோறு தான் இருந்தா தான்.
ஓ ம் ஒரு காயலாங்கடையே நாங்கள் ஹோட்டல் கடையாக மாற்றி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா?
நல்லா கிண்டணும்.
நல்லா கிண்டணும்னா களி மாதிரி உனக்கு கிடைக்கும். ஓகே.
இப்ப தம் போடணும்.
இப்ப அந்த பழக்கம் எனக்கு இல்லையே.
என்னது
இப்ப தம் போடணுமா? அந்த பழக்கம் எனக்கு இல்ல ஆண்டி. என்ன ஆண்டி பண்ணோம்?
பட்டாபி இருக்கும்
தம் போடுற பழக்கம் இல்லையா?
ஆ
என்ன பண்றது?
இந்த தம்மு காமிக்கிறதுக்காக ரைஸ்
பாவம் எங்க ஆண்டி ரொம்ப வெகுளியா இருக்கிறாங்க. தம் போடுற பழக்கம் இல்லைன்ற தம் போட தெரியாம எப்படி போடுவீங்கன்னு கேக்குறாங்க.
இந்த இன்னும் பத்துல உப்பு
ஆ
கல்லு உப்பு ஆட் பண்றாங்க.
கொண்டாசாமி சுற்றும்.
பா சுட்டுருமா போங்க, அந்த பக்கம் போங்க.
அங்க போய் பாடுறா.
சாப்பிட்டு சாப்பிடலாம் அப்புறமா.
ஸோ உங்களுக்கு வரும் ரைத்தா ரெடி பண்றது. இப்ப நெய் ஊத்துறாங்க.
நெய் போட போற
ஜிஆர்பி நெய்
ஆ
நெய்
ஊத்துங்க ஊத்துங்க.
ஆஹா,
அப்பா நெய் ஊத்துனதுக்கு அப்புறம் தாங்க வாசனை கம கமன்னு வருது.
மிக்ஸ் பண்ணு.
தெரியுதா இல்லையா?
இதோ பாருங்க, நெய் மிதக்குது.
இங்க வந்து தண்ணி குடிக்குது.
இப்போ தம் ரெடி பண்ண போறோம். இப்போ திறக்குறாங்க.
அப்பா
அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரத்துல தம் போட போறோம். தம் போட்டதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் சாப்பாடு ரெடி. இங்கே தான் உட்காந்து சாப்பிடுவோம்.
அப்புறம் சாப்பிடுவோம்.
இங்கே தாங்க சாப்பிடுவோம்.
எங்கெங்க சாப்பிடுவோம்?
சாப்பாடு நல்லா இருந்தா எங்க வேணா உட்காந்து சாப்பிடலாம்.
என்ன ஒரு டைலாக் திரும்ப சொல்றா?
சாப்பாடு நல்லா இருந்தா எங்க வேணா உட்காந்து சாப்பிடலாம்.
அப்படிலாங்க. ம் பாருங்க, வாழை இலையில தம் போடுறோம் நாங்க.
இப்போ இலைய வைக்கிறாங்க. ஐயோ, கண்ணு பயங்கரமா எரியுது.
குடுக்கா குடுக்கா, சீக்கிரமா கொடுங்க, சீக்கிரமா கொடுங்க, அடி பிடிச்சிட்டு கொடுங்க.
எங்க இன்னொன்னு
இலை வந்து இன்னொரு இலையும் போடுறாங்க.
வாழை இலை தம் பிரியாணி.
யாரும் இந்த பேரை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. புதுசா நாங்க தான் செய்யறோம்.
ஆமா ஆமா, போதுமாம்மா.
மொத்தம் அஞ்சு இலை வச்சிருக்கோம். வரேன் போ, இவனை கூட்டு போ, இவனை கூட்டு போ. சோன் பாப்பா
இப்ப தம் போட்டாச்சு. இதுக்கப்புறமேட்டுக்கா இங்க உள்ள இருக்கிற நெருப்பெல்லாம் வெளியில தள்ளிடணும். ஓ, மேல எடுத்து போறாங்க. ம்
போடா, போலாம்டா, போடா.
ம் பாருங்க,
இந்த கரண்டில தான் சோறும் போடுவாங்க. திருப்பி
கழுவிட்டு போடுவோம்ப்பா. என்னெல்லாம் சொல்றான் பாருங்க.
போடுறான் தெரியல.
அப்பா நெருப்பு பாருங்க.
கட்டெல்லாம் வருது. இன்னும் கொஞ்சோண்டு போடுங்க.
ம் நெருப்பு எங்கன்னா மேல படப்போது, போங்கடா அந்த பக்கம்.
மேக்ஸனே.
இல்ல இல்ல, அவன் சும்மா இருக்கான். என் பையன் தான் வரமாட்டேங்கிறானா.
நல்லா தம் போட்டுட்டாங்க. கொஞ்ச நேரம்
அவ்வளவுதானே ஆண்டி?
ஆமா,
செய்யும் போது குண்டானுக்கு கீழே எரிஞ்ச நெருப்பு செஞ்சு முடிச்சது குண்டானுக்கு மேல எரியுதுங்க.
நல்ல ஜோக், நல்ல ஜோக், நல்ல ஜோக்.
நல்ல ஜோக்ல என்ன காமெடி என்னன்னா சேர்த்துப்பியா?
சேர்த்துங்க.
நான் கூட ஜோக் பண்றேன் பாத்தீங்களா? எனக்குள்ளேயே ஒரு காமெடி ஆக்டர் புகுந்து இருக்கிறாரு.
இருங்க, அந்த மூஞ்ச நான் திருப்பி காமிக்கிறேன்.
ஆ நம்ம
இந்த மூஞ்சி தாங்க, நல்லா பாத்துக்கோங்க. இந்த மூஞ்சி, இந்த மூஞ்சிக்கு முன்னொருத்தவன் ஜோக் சொல்லுவான்.
நான் தான் நான் தான் நான்
இவன் தான் அது, இந்த பையன் தான்.
ஆமா.
அவ்வளோதாங்க. சுத்தியும் போட்டாங்க. கீழே இருந்த மொத்த நெருப்பையும் மேலே போட்டாங்க.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
அது கீழே இருந்தா அடுப்பிடிச்சுக்கோன்னு. இங்க இந்த வேலை நடக்கிறதுக்குள்ளேயே அங்க பாருங்க, காயலாங்கடைக்கு ஆள் வந்துட்டாங்க. Two in one. அங்க வந்து
யூடியூப் டேய் வா யூடியூப்
எடை போட்டும் வேலை நடக்குது, இங்க சமையல் வேலையும் நடக்குது.
நானே நானே வரணுன்றதுக்காக ஜாலியா இருக்கு.
மீதி நெருப்பை தண்ணி ஊற்றி அணைச்சாச்சு. இப்ப அங்க தம் போட்டாச்சு. பிரியாணி ரெடி ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கா எப்படி இருக்கு டேஸ்ட் பார்த்துட்டு சொல்றேன். பாய். இந்த பிரியாணி கட் பண்றதுக்கு க்ளீன் பண்ணோம்ல, இப்ப பாருங்க சாப்பிடறதுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. என்னக்கா எங்க அக்கா க்ளீன் பண்றாங்க சாப்பிடறதுக்கு. அந்த அட்டைப்பெட்டியில இருக்கிறது வெளில எடுத்துமே கொட்டாம இங்கேயே கொட்டுறாங்க பாருங்களா. இதுதான் க்ளீன் பண்றதுங்க. அட்டையை தூக்கி ஆள் மேல போடுறாங்க. ஐயோ,
தவளைக்கு தண்ணி குடிக்கணும் இன்னும் குடிக்கிறதுக்கு இந்த தவளை.
தூக்கு தூக்கு
தம் எடுத்தாச்சு. இப்போ வாழை இலை பாருங்க,
கொட்டிட்டாங்க. இங்க பாருங்க, அப்பளம் மாதிரி நானே காமிக்கிறேன் பாருங்க.
வாசனை. டேய் தூக்கி போடுறா,
பாருங்க அப்புறம் மாதிரி ஆயிடுச்சு.
ஏத்த அந்த பக்கம் போடுறா. செம்மையா இருக்கு. பாய் விட்டு பிரியாணி வாசனை வருதுங்க. பாருங்க, தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு நாங்க செஞ்சது. இங்க பாருங்க, முதல் பந்தியில ஆள் உக்காடுறது. என்னங்க
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு யூடியூபர் சாப்பாடு கூட போட மாட்டேன்.
டேய் பாவா, பாவா பிரியாணி எப்படி இருக்கு? நான் பண்ணலங்க.
இது கரெக்டான ஜோக்.
ம் ஓகே, இப்போ நானும் டேஸ்ட் பார்த்துட்டு சொல்றேன் உங்களுக்கு. சாப்பிட்டுட்டு வந்துட்டு உங்களை பார்க்குறேன். பாய்.
எங்களையும்.
வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு பிரியாணி. இது சும்மா எங்கள் அம்மா காயலாங்கடை பிரியாணி டைட்டில் அதுதாங்க, ஆன்ட்டி சொல்லிட்டாங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
முடிஞ்சா எங்க காயலாங்கடையில வந்து பிரியாணி
முடிஞ்ச எங்க காயலாங்கல்ல வந்து இந்த பிரியாணி சாப்பிட்டு பாருங்க. பாய் அண்ணா, அண்ணி பாய்.
எனக்கு நான் சிரிப்பு
சரி ஓகே, முடிச்சுக்கலாம்.
எனக்கு கட் பண்ணிடு.